அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று சனிக்கிழமையோடு நம்மளுக்கு பௌர்ணமி வருகிறது. இரவு இந்த ஒரு பொருளை உங்கள் கையில் வைத்து வழிபட்டால் போதும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், ஏழையும் குபேரனாக்கக்கூடிய ஒரு அற்புதமான எளிய பரிகாரத்தை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைய நாள் நம்மளுக்கு பௌர்ணமி வழிபாடும் எப்படி செய்யணுங்கிறதையும் ஒன்றொன்னா இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் சனிக்கிழமையோடு பௌர்ணமி வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்று நாள் முழுவதும் நம்மளுக்கு ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறது. இந்த சனிக்கிழமையும் ரோகிணி நட்சத்திரமும் ரொம்ப விசேஷம். இந்த நாளில் நம்மளுக்கு பௌர்ணமி வருவது கூடுதல் சிறப்பானது. ஆக இன்றைய நாள் மிக மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் அனைத்திற்குமே நம்மளுக்கு 2 மடங்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அதனால ஒவ்வொரு சிறப்பான நாட்கள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்துக்குமே நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி அன்று அம்பாள் வழிபாடு மிக மிக விசேஷமானது. இப்ப கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே அவங்க குலதெய்வ வழிபாடு செய்வாங்க. அவங்க ஊருக்குள்ள இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு, மாரியம்மன், காளியம்மன், இந்த மாதிரி அம்மன் வழிபாடுகளை வந்து கட்டாயம் அவங்க இந்த பௌர்ணமி நாட்கள்ல செய்வாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்களும் கட்டாயம் இந்த குலதெய்வ வழிபாடும் செய்யுங்கள். அம்பாள் வழிபாடு வீட்டில் செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். இப்ப எல்லாராலையுமே குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேலை நிமித்தமாக வெளி மாநிலத்தில், வெளிநாட்டுல எல்லாம் இருப்பாங்க. அவங்களால போக முடியாது. அப்போ நீங்கள் வீட்டிலேயே ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் நிறக்க தண்ணி நிரப்பிட்டு ஒரு மஞ்சள் தூள் போட்டு வேப்பையில வச்சு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை உள்ளே போட்டுட்டு ஒரு ரூபாய் நாணயம் போட்டுட்டு அதை வந்து உங்கள் குலதெய்வமாக அந்த கலசத்தை பாவித்து உங்கள் பூஜை அறையில வச்சு குலதெய்வ வழிபாடு வந்து இப்படியும் நீங்கள் செய்யலாம். ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களில் நம்ம குடும்பம் முன்னேறணும், நம்ம குடும்பத்தில் வந்து சுப காரியங்கள் நடக்க வேண்டும், தொழிலில் வியாபாரத்தில் வளர்ச்சிகள் ஏற்பட வேண்டும் அப்படின்னா கட்டாயம் இந்த பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக அவசியமானது. கோவிலுக்கு போக முடியாதவர்கள் கூட உங்களுடைய வீடுகளில் இது மாதிரி வைத்து நீங்க வழிபாடுகள் செய்யலாம். அற்புதமான உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அம்பாள் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக சிறப்பானது. நம்மளுடைய ஊர்களில் நம்ம வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரி, மாரியம்மனா இருக்கலாம், காளியம்மனா இருக்கலாம், அது எந்த அம்மனாக இருந்தாலும் மீனாட்சி, காமாட்சி அப்படின்னு அம்பாள் வழிபாடு பௌர்ணமி நாட்கள்ல செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பௌர்ணமி திதி எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை 4:17 ஆரம்பித்து நாளை மாலை 3:13 நம்மளுக்கு நிறைவடைகிறது. ஆக நாளை இரவு வந்து பௌர்ணமி வழிபாடு செய்வதற்கு உகந்ததல்ல. இன்று மட்டும்தான் நாம பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது செய்ய முடியும். நம்ம காலையில நாளைய தினம் சண்டே காலையில நீங்க 3 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி வழிபாடு வந்து தாராளமாக செய்யலாம். ஆனா பௌர்ணமி அப்படின்னாலே நிலவு தானே. அப்ப நிலவு இரவு நேரங்கள்ல தான் இருக்கும். அப்ப இரவு நேரங்கள்ல நாம செய்வதுதான் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்ப முழு நிலவு உங்க வீட்டுல எங்க தெரியுதோ அந்த இடத்துக்கு வந்துக்கோங்க. பின்னாடியா இருக்கலாம், முன் வாசலா இருக்கலாம், மொட்டை மாடியா இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். அந்த நில ஒளி உங்க மேல படணும். அந்த மாதிரி இடத்துல வந்து நின்னுக்கோங்க. வீட்டுக்குள்ள வச்சு இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. சரி, இப்போ என்னென்ன பொருட்களை நாம வந்து எடுத்துட்டு போகணும் அப்படின்னா, பச்சரிசி. இந்த நிலவு அப்படின்னாலே நம்மளுக்கு சந்திர பகவான் தான். அப்ப சந்திர பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னா இந்த பச்சரிசி. இந்த பச்சரிசி கொஞ்சமா ஒரே ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் இருந்தா கூட நம்மளுக்கு போதும். 1 ரூபாய் நாணயம் இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம் எது உங்ககிட்ட இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. தங்கம் சேர வேண்டும், தங்கம் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு தங்க பொருளை வச்சு நீங்க வழிபாடு செய்யணும். எப்பவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வச்சு நீங்க வழிபட்டாதான் அது உங்களுக்கு கிடைக்கும். அது பணமா இருந்தாலும் சரி, நகையா இருந்தாலும் சரி. பணத்தை வச்சு வழிபாடு செய்யறீங்களா, பணப்புழக்கம் அதிகரிக்கும். நகையை வச்சு நீங்க வழிபடுறீங்களா, நகை வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால ஒரு சின்ன மூக்குத்தி, மோதிரம், திருகாணி இப்படின்னு எந்த பொருள் உங்ககிட்ட இருந்தாலும் சரி, தங்க பொருள் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அதற்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா வசியத்திற்கு மிக மிக உகந்த பொருள். அது பண வசியமா இருந்தாலும் சரி, ஆடை ஆபரணங்கள் வசியமாக இருந்தாலும் சரி, பண வசியத்திற்கு மிக மிக உகந்தது இந்த ஜாதிக்காய். ஜாதிக்காய் ஒன்னே ஒன்று எடுத்துக்கிட்டா போதும். இது வந்து நீங்க பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல கேட்டாலும் கிடைக்கும். நாட்டு மருந்து கடைகள்லையும் இந்த ஜாதிக்காய் கிடைக்கும். கண்டிப்பா வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஜாதிக்காய் ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. பண வசியத்தை ஈர்க்கக்கூடியது, பண வரவை அதிகரிக்கக்கூடியது. அதனாலதான் இந்த ஜாதிக்காயை வச்சு நம்ம பரிகாரம் செய்ய போறோம். சரி, பச்சரிசி, 5 ரூபாய் நாணயம், தங்கம், வெள்ளி ஏதாவது ஒரு பொருள், ஜாதிக்காய், இந்த பொருட்களை எல்லாம் நம்மளுடைய உள்ளங்கையில வச்சுக்கணும். இந்த உள்ளங்கையில வச்சுட்டு நில ஒளியில அப்படியே காட்டுங்க. அந்த நிலவோட ஒளி வந்து அதுல படணும், உங்க உள்ளங்கையில படணும். அப்படி உங்களுடைய கைகளை உயர்த்தி அந்த நில ஒளியில காட்டிட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து நீங்க 27 முறை உச்சரித்து விட்டு அந்த பொருள் அப்படியே எடுத்துட்டு வந்து உங்க பூஜை அறைக்கு வந்துக்கோங்க. ஏன்னா முதல்ல உங்க பூஜை அறையில் விளக்கு ஏத்திட்டு அப்புறம் நீங்க போய் நிலவுகிட்ட வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு திரும்பவும் உங்க பூஜை அறைக்கு வந்து மகாலட்சுமியையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குல தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய வீட்டில் செல்வம் பெருக வேண்டும், பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பொருட்களை எல்லாமே ஒரு ஜிப்லாக் கவரு இல்லைன்னா ஒரு துணியில வந்து ஒரு மஞ்சள் நிற துணி இல்லை பச்சை நிற துணியில ஒரு முடிச்சா முடிச்சிட்டு அதை வந்து அப்படியே எடுத்துட்டு போய் நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல இல்ல தங்கம் நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல இதை வச்சிருங்க. இப்படி வைக்கும் பொழுது கட்டாயம் பணப்புழக்கம் அதிகரிக்கும், செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். பௌர்ணமி நாள்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மிக மிக ஆற்றல்கள் சக்திகள் நிறைந்து இருக்கும். அந்த நேரத்துல நாம கேட்கும் பொழுது கட்டாயம் அது நம்மளுக்கு கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இப்ப பணப்பெட்டியில வச்சாச்சுங்க, அதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னு கேட்பீங்க. இதுல இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே அவ்வளவு சீக்கிரமாக கெட்டு போற பொருட்கள் கிடையாது. ஆக நீங்க அப்படியே இருக்கட்டும், அடுத்த பௌர்ணமி வரைக்குமே இருக்கட்டும். அடுத்த பௌர்ணமி அன்று அந்த பச்சரிசி இந்த ஜாதிக்காயும் வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த 1 ரூபாயும் தங்க பொருளையும் நீங்க அப்படியே அடுத்து பரிகாரங்கள் செய்வதற்கு நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். தங்கம் வாங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். பணப்புழக்கம் என்னைக்குமே உங்க கையில இருந்துகிட்டே இருக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, கட்டாயம் கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.